ஜெயத்தை கொடுத்தார் என்பது குறித்து வேதம் போதிக்கிறது. அதை தாண்டி யோசுவா புஸ்தகத்துல நீங்க வந்து வாசித்து பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிகாரத்துல நீங்க வீட்டுல எடுத்து வாசித்து பாருங்க. ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட வகையில தேவன் ஒரு அற்புதத்தை செஞ்சு காண்பிக்கிறார். எப்படிப்பட்ட அற்புதம் கேட்டீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்துக்கு போக வேண்டியது அவசியமாக இருந்தது. வர வழியில அவங்களுக்கு ஒரே ஒரு தடை, என்ன தடை கேட்டா அந்த எரிகோ பட்டணம் இவருக்கு தடையாக இருக்கிறது. இன்றைக்கு கூட தேவன் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் ஏற்படுத்தி வச்சிருப்பார். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை தடை செய்ய உங்களுக்கு ஒரு மதில்கள் எழும்பி இருக்குமானால் நீங்க விசுவாசம் வைத்துக் கொள்ளுங்க, ஆண்டவர் அந்த மதில்களை எடுத்து போட வல்லவரும் நல்லவரும் போதுமானவராக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்க எல்லாம் கடந்து போய் கொண்டிருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய மதில் அவர்களுக்கு விரோதமாக நின்று கொண்டிருக்கிறது எரிகோ கோட்டை. ராஜா பாக்குறான், இந்த இஸ்ரவேல் ஜனங்கெல்லாம் கும்பலா வந்து கொண்டிருக்கிறாங்க, செவரெல்லாம் கேட்டெல்லாம் பூட்டுன்னு கேட்டெல்லாம் பூட்டியாச்சு. இப்ப ஜனங்க தேவன் உங்களுக்காக நியமித்த தேசத்துக்கு போக முடியல, அந்த நல்லதும் விசாலம் பாலும் தேன் தேசத்துக்கு போக முடியல, ஒரு செவர் நின்று கொண்டிருக்கு, கேட்டெல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறது. ஜனங்க யோசிக்கிறாங்க, நம்ம இங்கே முடிஞ்சிடுமா நம்ம லைஃப்? ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த சுவர் அவ்வளவு பயங்கரமான சுவராக இருக்கிறது. சொல்றாங்க, சரித்திரத்துல சொல்லப்படுகிறது, இந்த சுவர் ஹைட்டு வந்துட்டு 11ல இருந்து 14 அடி உயரம் இருக்குமா அந்த எரிக்கோ கோட்டையுடைய சுவர். இன்றைக்கு 7 ஒண்டர்ஸ்ல ஒரு ஒண்டர் சைனா வால்னு சொல்றோம் இல்லையா, அந்த வால் கூட கொஞ்சம் சிம்பிளா தான் பார்க்க முடியும். அந்த காலகட்டத்துல இந்த எரிக்கோ ராஜா இந்த பட்டணத்தை ஏறக்குறைய 11 14 அடி உயரத்துக்கு அந்த மதிலை எழுப்பி வச்சிருப்பானா. அது மாத்திரமல்ல, அந்த செவருடைய அகலம் வந்துட்டு சொல்றாங்க, ஒரு ரதம் அது மேல ஓடுறத்தக்கதாக மினிமம் 6 to 10 feet இருக்கும்னு சொல்றாங்க அந்த செவரு. அவ்வளோ பெரிய மதில் அந்த இடத்துல கடுக்க அவங்களுக்கு தடையாக இருக்கிறது வேதத்துல சொல்கிறத நம்ம பார்க்கிறோம். இவங்கெல்லாம் யோசிக்கிறாங்க, இதை எப்படி கடந்து போக போறோம் நம்ம இந்த செவரை? அதாவது இன்னைக்கு பாக்குற மாதிரி ஹாலோ பிளாக்கோ சாலிட் பிளாக்ல அந்த செவரு கட்டப்பட்டு இல்ல, ஒரு மனிதனால தூக்க முடியாத அளவுக்கு பயங்கரமான பெரிய பெரிய கற்களால அந்த சுவர்கள் மதில்கள் கட்டப்பட்டிருந்தது குறித்து சரித்திரம் சொல்லப்படுகிறது.
அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்றாரு, இப்ப ஜனங்க யோசிக்கிறாங்க, எங்க தேசத்துக்கு தடையா இருக்குது இதுதான், நாங்க போய் சேர வேண்டிய தேசம், அந்த தேசத்துக்கு போக வேண்டும் என்றால் இந்த எரிகோ தகர்த்து விட வேண்டும். எதிர்கோ பட்டணம், அதாவது எதிர்கோ மதில் சுவரு, அதாவது தகர்க்கப்படாம நாங்க இதை கடந்து போகவே முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாரு, பா ஒண்ணும் பண்ணாதீங்க, 7 நாள் சும்மா சுத்தி வாங்க. எப்படி சுத்தி வரணுமா? சும்மா சுத்தி வாங்க. எல்லாம் சொல்லுங்க, சும்மா சுத்தி வாங்க. சும்மா சுத்தி வாழ்ந்தாரு 7 நாள் ஆண்டவர். 7 நாள் சும்மா சுத்தி வாழ்ந்தாரு. 7ஆம் நாள் 7 வாட்டி சுத்தி வாழ்ந்தாரு. ஒரு நாளைக்கு, ஒரே நாள்ல. ஒரு ஒரு நாள் இவங்க சும்மா சுத்த வராங்க. எரிக்கோ பட்டணத்தால வீரர்கள் என்ன பண்ணுவாங்க சொல்லு, அந்த ராஜாலாம் அந்த சேவர்கள் நின்று எட்டி பார்ப்பாங்க, என்ன பண்றாங்க பாக்கலான்னு. ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணல. அவன் யாரும் எந்த கல்லும் தொட போல, எந்த கல்லும் இடிக்க போல, கேட்டை தொட போல. ஆண்டவர் சொல்றாரு, பா நீ பேசாம இரு. ஆண்டவர் வாயை திறக்காதன்ட்டாரு. யாரு? இஸ்ரவேல் ஜனங்களை வாயை திறக்காதீங்க, வாயை திறக்காதீங்க, வெப்பனை யூஸ் பண்ணாதீங்க, எந்த இந்த கோட்டைக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணாதீங்க, நீங்க சைலண்டா நான் சொல்றபடி செய்யுங்க. 7 நாள் சுத்தி வாங்கன்றாரு. 7 நாள் ஒரு வாட்டி சுத்தி வந்தாச்சு. 7ஆம் நாள் ஆண்டவர் சொல்றாரு, 7 வாட்டி சுத்தி வாங்கன்றாரு ஆண்டவர். நோ வெப்பன், எந்த ஆயுதத்தை யாரும் யூஸ் பண்ணல, எந்த கல்லையும் பெயர்க்க போல, எந்த கேட்டை உடைக்க போல, எந்த சோறுல ஏற போல. ஆண்டவர் சொல்றாரு, தயவுசெய்து வாயை கூட கொஞ்சம் மூடி இருங்கன்றார் ஆண்டவர். ஏன்? ஏன்னா உங்களுக்கு பார்த்த உடனே எதை கண்ணு முன்ன எதை பாப்பீங்க, செவரை பாப்பீங்க, எதை பேசுவீங்க? அவ்விசுவாசத்தை பேசுவீங்க. ஆண்டவர் சொல்ற வாயை திறக்காத, நீ சும்மா இரு. 6 நாள் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி சுத்தி வா, 7 வாட்டி சுத்தி வா சொல்றாரு. முன்னாடி ஆசாரியங்க போனாங்களாம், போயிட்டு 7வது வாட்டி 7 வாட்டி சுத்தி வந்துட்டு யோசுவா சொல்றாரு, இப்ப நான் எக்கால ஊதுன்னு சொல்லுவேன், எக்காலத்து ஊதுவாங்க, எக்காலத்து ஊதுறாங்க, ஆர்ப்பணிக்கிறாங்க. அந்த எரிக்கோ கோட்டை சுவர் அப்படியே தகர்த்து விழுந்தது குறித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது. எந்த ஒரு யுத்தம் பண்ணலாங்க. ஒரு மனுஷன் ஒரு கல்லை நோண்டி எடுக்கணும்னா கூட பல மாதங்கள் ஆயிருக்கும், பல வருஷம் இருக்கும் அந்த செவரை கடந்து போகிறதுக்கு. ஆனா 7 நாள் ஒண்ணுமே பண்ணல, 13 வாட்டி மொத்தம் சுத்தி வந்தாங்க. 13 வாட்டி சுத்தி வந்த பிற்பாடு எரிகோ கோட்டையுடைய செவரு ஒண்ணுமே இல்லாம அப்படியே விழுந்து போயிட்டுன்னு கர்த்தர் வார்த்தை சொல்லப்படுகிறது. ஏன்? ஏன்னா வேதம் போதிக்கிறது, யுத்தம் கர்த்தருடையதுன்னு வேதம் போதிக்கிறது. பாருங்க, இந்த இடத்துல தாவீது சொல்றான் பாருங்க, கர்த்தர் பட்டயத்தால் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்றும் இந்த ஜனங்கள் எல்லாம் அறிந்து கொள்ளும் யுத்தம் கர்த்தருடையது. எல்லாம் சொல்லுங்க, யுத்தமும் கர்த்தருடையது. அல்லேலூயா. யுத்தம் யாருடையதா? கர்த்தருடையதா. இது என்னுடையது அல்ல, கர்த்தருடையது. அதே தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுவேன், உங்களுக்கு விரோதமாக சில பிரச்சனைகள் போராட்டம் வரும்போது யுத்தம் உங்களுடையது அல்ல, கர்த்தருடையது. ஏன் உங்களுக்கு விரோதமா போராட்டம் வருதா? ஏன் உங்களுக்கு விரோதமா பிரச்சனை வருதா? இயேசு சொன்னாரு, நீங்க இந்த உலகத்தார் அல்லாத காரணத்துல உலகம் உங்களுக்கு விரோதமாக பிரச்சனைகளை கொண்டு வருகிறதா, போராட்டங்களை கொண்டு வருகிறதா? நீங்க இந்த உலகத்தார் இல்லையா? இயேசு உங்களை சூஸ் பண்ணி இருக்கிறாராம். அவர் உங்களை சூஸ் பண்ணி இந்த உலகத்திலிருந்து உங்களை வேர் பிரித்து இருக்கிறபடினால உலகம் உங்களுக்கு விரோதமாக சில காரியங்களை உங்களுக்கு விரோதமாக செயல்பட முன்னு வருகிறதாம். அதுவும் இயேசு சொல்றாரு, நீங்க வேதத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க, யோவான் புஸ்தகம் 15:19 சொல்றாரு, இந்த உலகம் உங்களை பகைத்து ஆச்சரியப்படாதுங்க, ஏன்னா இந்த உலகம் நீங்க உலகத்தார் அல்லாத பல உலகம் உங்களை பகைக்கிறது சொல்லிட்டு 16ஆம் அதிகாரத்துல நீங்க 16ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா, உங்களை துன்பப்படுத்துறாங்களே, உங்களை நிந்திக்கிறாங்களே, அவங்க தேவனுக்கு மகிமை செலுத்துமா, தேவனுக்கு ஊழியம் பண்ணும்படியாக உங்களை துன்பப்படுத்துவாங்களாம். யார உங்களை துன்பப்படுத்துறது அந்த தேவனுக்கு சேவை பண்றது எண்ணத்தோட உங்களை துன்பப்படுத்துவார்களாம். Praise Lord, ஹல்லேலூயா. பாருங்க, தாவீது சொல்றான், அவர் உன்னை என் கையில ஒப்பு கொடுப்பார். இத சொல்லி தாவீது அந்த ராட்சத பிறவியான கோலியாத்தை கொன்று அவன் தலைய செப்பரேட்டா எடுத்து வச்சுட்டா பாருங்க. இவன் கொல்லும் போது தாவீது கிட்ட ஈட்டே இல்ல, பட்டயமே இல்ல, கேடகமும் இல்ல, இவன்கிட்ட எந்த ஒரு ராணுவமும் இல்ல. இவன் போனது ஒரே ஒரு காரணத்தினால இவன் எந்த வார்த்தையோடு போறான்? நீ நிந்தித்த இஸ்ரவேலின் சேனை கர்த்தருடைய நாமத்துல வருகிறன்னு சொன்ன பாருங்க, அந்த விசுவாசத்தோடு கடந்து போனான். சொல்றாங்க, சரித்திரம் சொல்லப்படுகிறது, கோலியாத்தை அடிக்கிறதுக்கு அவங்க சரீரத்துல எந்த ஒரு கேப் இல்லவே இல்லையா.
கம்ப்ளீட்லி பேக்டு. அவன் எந்த வெப்பனும் அவனை தாக்கவே தாக்காது. இவன் பாருங்க, ஒரு கல்லு எடுத்துக்கொண்டா பாருங்க, வேத வல்லுநர்கள் சொல்றாங்க, இவன் கல்லை எடுத்து அந்த ஒரு இதுல துணியில சுத்தி நேரா உண்டி ஒரு சுத்தி கலசுல சுத்தி அடிக்கிறான் பாருங்க. கரெக்டா அவன் நெத்தியில மட்டும் ஒரு கேப் மட்டும் இருந்துச்சா பாருங்க, அந்த கேப்ல கரெக்டா போய் பதிஞ்சிச்சுன்னு சொல்றாங்க. அதை தாண்டி பாத்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை சொல்றது, அவன் முக குப்புற விழுந்தான். கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படும். எப்படி விழுந்தான் அவன்? முக குப்புற. நல்லா கவனிங்க, நீங்க ஒரு மனுஷன் நெத்தியில அடிச்சீங்கன்னா அவன் எப்படி விழுவான்? பின்னாடி விழுவான், பின்னிட்டு விழுந்தான்னு சொல்லலாம் இல்லையா? ஆனா பின்னாடி இருந்து ஒருத்தர் அடிச்சாதான் முகக்குப்புற விழ முடியும், இல்லைன்னா முகக்குப்புற விழ முடியாது. ஆகையால வேத வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, தாவீது எதை கிளைம் பண்ணி போனா, அதாவது நீ நிந்தித்த இஸ்ரவேல் தேவ நாமத்துல வருகிறன்னு சொன்னா இல்லையா, யுத்தம் கர்த்தருடையதுன்னு சொன்னா இல்லையா, கல்ல அடிச்சுன்னு மட்டும்தான் இவன் ஆண்டவர் பின்னாடி இந்த கோலியாத்தை ஒரே அடி அடிச்சுப்பார், அவன் முகம் குப்புற விழுந்தான். ஜனங்கள், அதாவது ஒரு வேத வல்லுநருங்க இப்படியாக சொல்ல.